போற்றுகின்றேனே. கண்ணில் ஊற்றிட்டு அந்த பவித்திரத்தை வலது கை மோதிர விரல போட்டுங்க.
போற்றுகின்றேனே. போட்டுக்கிட்டீங்களா? இப்ப வந்து இப்ப மந்திரமாவது நீருன்னு பாடுவாங்க. ஒரே ஒரு பூ எடுத்துக்கோங்க. இங்க வந்து அந்த இதை எடுத்து போடுற மாதிரி, அதை தொட்டு போடுற மாதிரி பாவனையா பண்ணிக்கோங்க. இந்த கையில நீங்க போடுங்க, வலது கை. நான் இங்க நின்று இருக்கிறப்ப எப்படி போடுங்க?
மோதிர விரல்ல
நீங்க இப்படி போடுங்க. வலது கை மோதிர விரல் மாத்தி போடுங்கம்மா. இந்த கையில போடணும். எல்லாரும் அப்படிதான் போடணும்.
டைம் பூ எங்க தடத்துல போடுறீங்களா?
இங்க ஆமா, அதாவது பாவனை. நான் இங்க தாங்க மேல வச்சிருக்கிறேன், நந்திய பெருமான் கிட்ட வச்சுட்டேங்க. நீங்க அதை தொட்டு போடுற மாதிரி பாவனையா எடுத்து நாங்க பாருங்க, நான் பண்ற மாதிரி மான்முத்திரை இது இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
பாவனையா தொட்டு போறீங்க.
பூவை எடுத்து கையில வச்சுக்கோங்க. அங்க இருந்து இந்த விபூதியை தொடுற மாதிரி ஒரு பாவனையை பண்ணி அப்படி போட்டுருங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீரே.
மாவது நீரு ஆனவர் மேலது நீரு, நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீரே.
விண்ணப்பம் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. விநாயக பெருமானே,
விநாயக பெருமானே, ஐந்து கரம் கொண்டோனே, ஆதி முதல்வனே, சிவபார்வதி புத்திரனே,
ஐந்து கரம் கொண்டவனே, ஆதி முதல்வனே, சிவபார்வதி புத்திரனே, திருமகள் திருமால் மருமகனே,
திருமகள் திருமால் மருமகனே, கந்தனுக்கு மூத்தவனே, ஒற்றை கொம்போனே, மூஞ்சுரு வாகனனே, மூலாதார பொருளே,
கந்தனுக்கு மூத்தோனே, ஒற்றை கொம்பேனே, மூஞ்சிரு வாகனனே, மூலாதாரமே, நின் பாதம் பணிகின்றேன்.
நின் பாதம் பணிகின்றேன்.
ஐயனே, முன்னோர்களுக்கு நான் செய்யும் பிதிர்கடன்
ஐயனே, முன்னோர்களுக்கு நான் செய்யும் பிதிர்கடன் வழிபாட்டினை தங்கள் தங்கள்
வழிபாட்டினை தங்கள் திருவருளும் குருவருளும் முன்னின்று நடத்த முன்னோர்களின் பெருங்கருணையும் எங்களுக்கு கிடைத்திட தீமைகள் அனைத்தையும் நீக்கி
முன்னின்று நடத்த முன்னோர்களின் பெருங்கருணையும் எங்களுக்கு கிடைத்திட தீவினைகள் அனைத்தையும் நீக்கி கொடுக்க எல்சாதம் பிண்டத்தை ஏற்று ஆதி தந்தைக்கும் ஆதி அன்னைக்கும்
கொடுக்க எள் சாதம் பிண்டத்தை ஏற்று ஆதி தந்தைக்கும் ஆதி அன்னைக்கும் ஈன்றெடுத்த தாய் தந்தை
ஈன்றெடுத்த தாய் தந்தை ஏழேழு பிறப்பிற்கும் அமுதளித்து
ஏழேழு பிறப்பிற்கும் அமுதளித்து நான் செய்யும் வழிபாட்டினை பெருங்கருணையோடு ஏற்று முன்னோர்களின் திரு அருளை பெற்று தந்து
நான் செய்யும் வழிபாட்டினை பெருங்கருணையோடு ஏற்று முன்னோர்களின் திருவருளை பெற்றுத்தந்து எங்களுக்கு அருள்பாலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு அருள் பாலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
போற்றிவோம் நமச்சிவாய.
முத அன்னத்தை இடது கையில எடுத்து
ஊதுபத்தியை பொருத்தி, அதை முதல்ல பொருத்தி வச்சிருங்க.
ஆமா ஆமா ஊதுபத்தி பொறுத்துங்க.
பொருத்தி பழத்துல குத்திக்கோங்க. பழத்துல குத்திக்கோங்க. இப்ப மொத பிண்டம் எடுக்கணும். இடது கையில தான் எடுக்கணும். இடது கையில எடுங்க. வலது கையில இப்படி வச்சு உள்ளங்கையில வச்சு இப்படிதான் விடணும். இந்த சந்து வழியா தான் விடணும். மொத பாட்டனார் பாட்டிக்கும் தாத்தா பாட்டிக்கும்
பாட்டிக்கும் தாத்தா பாட்டிக்கு திருநாமம் அறியாத நான்
திருநாமம் அறியாத நான் எள் சாதம் தருகிறேன்.
எள் சாதம் தருகிறேன். அன்னத்தை ஏற்று அருள் பாலிக்குமாறு வேண்டுகிறேன்.
அன்னத்தை ஏற்று அருள்பாலிக்குமாறு வேண்டுகிறேன். சிவசிவா கோவிந்தா. நாலாவது பிண்டத்தை கையில எடுத்துக்கோங்க.
நாலாவது எடுத்துக்கிட்டீங்களா? எனது தாய் வழியில் உள்ள பாட்டனார் பாட்டிக்கும் தாத்தா பாட்டிக்கு திருநாமம் அறியாத நான்
தாய் வழியில் உள்ள பாட்டனார் பாட்டிக்கும் தாத்தா பாட்டிக்கும் திருநாமம் அறியாத நான் எள் சாதம் தருகிறேன்.
எள் சாதம் தருகிறேன். அன்னத்தை ஏற்று அருள் பாலிக்குமாறு வேண்டுகிறேன்.
அன்னத்தை ஏற்று அருள்பாலிக்குமாறு வேண்டுகிறேன். சிவசிவா கோவிந்தா. தம்பி இங்க தண்ணி கொடு.
அதை எடுத்து நடுவில் வச்சிருங்கம்மா. இப்போ கீழே விட்டதெல்லாம் வந்து நடுவில் வச்சிருங்க. அடுத்தது அஞ்சாவது.
அஞ்சாவது பிண்டம். இந்த பிண்டத்துல தாய் தந்தை உயிரோடு இருந்தா அவங்க பேரை சொல்ல வேணாம்.
இப்ப வந்து
தாய்க்கு தந்தைக்குன்னு இல்ல யார் இல்லையோ, இப்ப கணவர் இந்த மாதிரி இல்லாதவங்க அவங்க பேர் சொல்லி அவங்கள நினைச்சுக்கோங்க.
அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லைன்னா தாய் தந்தைக்குன்னு சொல்லி செய்யுங்க. அம்மா இருந்து அப்பா இல்லாத இருந்தா, அப்பா இருந்து அம்மா இல்லாத இருந்தா அவங்க பேரை மட்டும் சொல்லி விடுங்க.
யாரு இல்லையோ அவங்களுக்கு மட்டும் சொல்லுங்க.
புரியுதா? யாரு இல்லையோ அவங்க பேரை மட்டும் சொல்லி விடுங்க.
அது இல்லாம இப்ப நீங்க வந்து வீட்டுக்காரர் இருந்தாங்கன்னா இல்ல அப்படின்னா அவங்களையும் நினைச்சுக்கோங்க. அவங்களுக்கும் சாதம் கொடுக்கறதா நினைச்சுக்கணும்.
யாரு
அதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப அப்பா அம்மா ஐயா உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க, அந்த உருண்டையை ஓரமா தள்ளி வச்சிருங்க.
இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்றேன். அப்பா அம்மாவுக்கு தான் சொல்றேன்.
அதை எடுக்காதீங்க.
அதான் எடுத்து வச்சிருங்க.
நீங்க அதை அப்படியே எடுத்து உள்ள வச்சிருங்க.
அப்பா அம்மா இருக்கிறவங்க அந்த உருண்டை தனியா எடுத்து வச்சிருங்க.
அந்த உருண்டையை அப்படியே எடுத்து ஓரமா வச்சிருங்க. அந்த உருண்டையை நீங்க கொடுக்க வேணாம்.
அப்பா அம்மா இருக்கிறவங்க உயிரோடு இருக்கிறவங்க அந்த உருண்டையை வந்து தனியா எடுத்து வச்சிருங்க.
ஓரத்துல வைங்க சாமி.
கொடுக்கலாம். வீட்டுக்காரரு இல்ல, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. கொடுக்கலாம்.
சரி, ஐந்தாவது பிண்டம். என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும்
என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும்
தந்தைக்கும் இந்த எள் சாதம் தருகிறேன்.
அண்ணா அண்ணா மாமனார் இருந்தா மாமனார் நினைச்சுக்கோங்க, இல்லைன்னா அவங்கள நினைச்சுக்கோங்க. மாமியார் இல்லைன்னா மாமியார் நினைச்சுக்கோங்க. அப்படி இல்லையா கணவரை நினைச்சுக்கோங்க.
ஓ, அவங்களுக்கு குழப்புதான்.
இந்த எல் சாதம் தருகிறேன்,
அமுது உண்டு அருள் செய்ய வேண்டுகிறேன்.
அமுது ஏற்று இல்லம் செழிக்க அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொடுங்க.
சிவசிவா கோவிந்தா.
அடுத்தது ஆறாவது.
ஆறாவது பிண்டத்தை எல்லாருமே எடுத்துக்கோங்க.
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை வழியில் உள்ளவர்கள்
என்னை தாய் தந்தை வலியுறுள்ள
மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆன்மாவிற்கும் நான் ஈன்றெடுத்த கருவில் இறந்த பிதுர்களின் ஆன்மாவிற்கும், அதாவது அபார்ஷன் பண்ணி ஆயிருந்தாலோ நாமளே குழந்தைங்களை அபார்ஷன் பண்ணியிருந்தாலோ அது அந்த அந்த குழந்தைங்களுக்கு அதுக்கும் ஆன்மாவுக்கு இல்லை, அதுக்கும் நம்ம செய்யறோம்.
மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆன்மாவிற்கும் கதிர்வில் இறந்த பேர்களின் பரவாயில்ல விடுங்க, அதை தேடாதீங்க. தெரிந்தோ தெரியாமலோ நம்மளோட இதுல வந்து போயிருக்கோம்.
நான் தெரிஞ்ச தெரியாத பண்றோம்.
அந்த இதுக்கெல்லாம்
நான் வளர்த்த ஜீவராசிகள், இறந்த நண்பர்கள், தோழிகள், அவங்க உறவினர்கள், துறவிகள், அரசு பதவியில் இருந்த தலைவர்கள்,
இறந்த நண்பர்கள், உறவினர்கள், துறவிகள், அரசு பதவியில் இருந்த தலைவர்கள்,
பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள் அனைவருக்கும் இந்த எள் சாதம் தருகின்றேன்.
பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள் அனைவருக்கும் இந்த எல் சாதம் தருகின்றேன்.
அன்னத்தை ஏற்று அருள் பாலிக்குமாறு வேண்டுகிறேன்.
அன்னத்தை ஏற்று அருள்பாலிக்குமாறு வேண்டுகிறேன். சிவசிவா கோவிந்தா.
சிவசிவா கோவிந்தான்னு சொல்லுங்க, அப்பதான் வைகுண்டம் கைலாசம் போவாங்க.
ஏழாவது பிண்டத்தை கையில எடுத்துக்கோங்க.
ஏழாவது எடுத்தெல்லாம் வச்சுக்கிட்டீங்களா கையில? இறைவனே, இப்பூ உலகில் வாழ்ந்த என்னை அரவணைத்த மண்ணுலகில் வாழும் காலத்தில்
இறைவனே, இப்பூ உலகில் வாழ்ந்த என்னை அரவணைத்த மண்ணுலகில் வாழும் காலத்து செடி மரம்
செடி மரம் 84 லட்சம் உயிர்கள்
84 லட்சம் உயிர்கள் அனைத்திற்கும் குருவருளையும் திருவருளையும் வேண்டி பெற்றிட அன்னையின் குலக்கொடியே குலதெய்வ தாயே என்றைக்கும் ஏழேழு பிறப்பிற்கும் உண்டான நீத்தார் கடனின் அமுது
அனைத்திற்கும் குருவருளையும் திருவருளையும் வேண்டி பெற்றிட அன்னையின் குலக்கொடியே குலதெய்வ தாயே என்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் உண்டான நீத்தார் கடனில் அமுது 7 பிண்டங்களாக கொடுத்து அமுதுண்டு அருள் செய்ய வேண்டுகிறேன்.
7 பிண்டங்களாக கொடுத்து அமுதுண்டு அருள் செய்ய வேண்டுகிறேன்.
இப்ப வந்து அதை விட்டுருங்க,
அதுல போடுங்க.
தனியை விட்டு எழுதுங்க.
சிவசிவா கோவிந்தா.
84 லட்சம்
சொல்லிட்டேன். 84 லட்சம் பக்தர்கள்.
இப்ப
எல்லாரும் ஊதுபத்தி எடுத்துங்க.
ஒரு பூவை கையில எடுத்துக்கோங்க.
ஒரு பூவை எடுத்துங்க, ஊதுபத்தி கையில.
ஒரே ஒரு பூவை எடுத்துக்கோங்க. ஊதுபத்தி பழத்தோட அப்படியே தூக்கிக்கோங்க கையில. அதே மான் முத்திரை சொன்னல, அதே மாதிரி அப்படியே சேர்த்து பூவு பழம் எல்லாம் ஒன்னா பிடிச்சி அப்படியே தீபாரணம் காட்டுறோம்.
நம்ம ஆப்போசிட்.
அந்த பூ அப்படியே வைங்கம்மா. அது இதுலயே வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, அந்த பூவை இதுக்குள்ள உள்ள வச்சுக்கோங்க, கையில பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். அம்மா அதை எடுத்துக்கோங்க.
எடுத்துங்க கையில.
கையில எடுத்துக்கோங்க.
சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடல் நூறு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துணை அம்மானே.
அதை அப்படியே வைங்க. வச்சுட்டு அந்த பூவை எடுத்து கையில பூவை கையில எடுத்துக்கோங்க.
அதை பத்தி வச்சிருங்க. டேய், தண்ணி.
தண்ணியை தொட்டு, தண்ணியில தொட்டு இப்ப தண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்குறோம். திருவடி நீர் ஏற்றல்க ஒரு ட்ரிப்பு.
திருவடி நீர் ஏற்றல்க.
கொவ்வை செவ்வாய் நீர் உட்கொண்டருள்க.
கொவ்வை செவ்வாய் இதழ் நீர் பருகியருள்க.
உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே.
உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே. அடுத்தது
அடுத்தது இப்ப அந்த டம்ளரை கீழே வைங்க. இப்ப அந்த டம்ளர்ல அந்த பூவை தொட்டு அன்னம்பாளிப்பு பண்றோம். சாப்பாடு ஊட்டுறோம். எப்படி பண்றோம் நம்ம பாடுவோம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி காட்டுங்க. 3 டைம். அன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறுகண்டின் கூட இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மேலுமே அந்த பூ அந்த
அந்த பூ அதுல போட்டு
போட்டீங்களா? இப்ப
கையெடுத்து கும்பிடுங்க, நான் பாட்டு பாடுறேன்.
பாட்டு பாடு, அதாவது மனசார நல்லா கும்பிட்டுக்கோங்க. உங்க வேண்டுதலெல்லாம் நல்லா நினைச்சு கும்பிட்டுக்கணும். இப்ப கையில ஒரு பூவை கையில வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு பூ கையில எடுத்து வச்சுக்கோங்க.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணினல்லால் கண்ணிலே மற்றோர் கலை கண் கண்டிலேன். நின் கழலடியே கைதொழுது காணினல்லால் உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. மற்ற பற்றனக்கின்றே நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர் கறையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லுவா நம சிவாயவே. கருவுற்ற நாள் முதல் உருவுற்று உந்தன் நாமம் பயின்றேன். உனதருளால் சிவாய நம சிவாய நம என நீரணிந்தேன். தருவாய் சிவகதி பாதிரி புலியூர் அரசனே. உற்றாருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு
உற்றாருளரோ.
திருச்சிற்றம்பலம்.
பூவை இப்போ இலையில போட்டுருங்க.
விண்ணப்பம் சொல்றேன், சொல்லுங்க.
இப்ப விண்ணப்பம் சொல்றத அப்படியே திருப்பி சொல்லுங்க.
பெருமானே, திருவருளையும் குருவருளையும் வேண்டி முன்னோர்களுக்கு செய்த நீத்தார் கடன் வழிபாட்டை
பெருமானே, வேண்டி முன்னோர்களுக்கு செய்த நீத்தார் கடன் வழிபாட்டை முழு மனதோடு ஏற்று அருள் செய்த
முழு மனதோடு ஏற்று அருள் செய்த நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் திருவருளே,
நள்ளிருளில் நட்டம் பாடும் திருவருளே,
தங்களுடைய திருவருளையும் வேண்டி
தங்களுடைய திருவருளை வேண்டி
ஆன்மா ஒடுங்கும் நிலையாக
ஆன்மா ஒடுங்கும் நிலையாக இருக்கும் ருத்ரமூர்த்தியே,
இருக்கும் ருத்ரமூர்த்தியே, நான் செய்த வழிபாட்டினை பெருங்கருணையோடு ஏற்று என்றைக்கும் ஏழேழு பிறப்பிற்கும் செய்யக்கூடிய வழிபாட்டினை ஆடி மாதம் ஆடி அமாவாசை திதியன்று
நான் செய்த வழிபாட்டினை பெருங்கருணையோடு ஏற்று என்றைக்கும் ஏழு ஏழு பிறப்பிற்கும் செய்யக்கூடிய வழிபாட்டினை ஆடி மாதம் ஆடி அமாவாசை திதி அன்று என்னால் இயன்ற
என்னால் இயன்ற என் சிந்தனைக்கு எட்டியவாறு
என் சிந்தனைக்கு எட்டியவாறு
வழிபாடுகளை செய்கின்றேன்.
வழிபாடுகளை செய்கின்றேன்.
என் முன்னோர்களே, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை
என் முன்னோர்களே, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை மற்றும் அனைத்து இருந்த இடத்தில் இருந்து உன்னை வணங்கி
மற்றும் அனைத்து பெருமக்களும் இருந்து உன்னை வணங்கி பிதுர்கள் கடன் வழிபாட்டினை
பிதிர்கள் கடன் வழிபாட்டினை விரும்பி ஏற்று பெருங்கருணையோடு அருள் புரியுமாறு
விரும்பி ஏற்று பெருங்கருணையோடு அருள் புரியுமாறு அல்லன தூர நீக்கி நல்லன பலன் கொடுத்து எம் குடும்பம் செழிக்க அருள் புரியுமாறு
அல்லன தூரம் நீக்கி நல்லன பலன் அள்ளி கொடுத்து என் குடும்பம் செழிக்க அருள் புரியுமாறு
கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறேன். காதலாகி கசிந்து
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நம சிவாயவே.
கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. கற்பூரம் பொருத்திருங்க எல்லாரும். நாதன் நாமம். கற்பூரம் பொருத்திருங்க அப்படியே. அதுலயே வச்சு பொருத்துங்க, வெத்தலையிலே வச்சு பொருத்திருங்க.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் கற்பூரத்தை எடுத்து வச்சு பொருத்துங்க. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, நாணச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவை அரகலாத செம்பர் சோதி.
காலை நீட்டிக்கோங்க, காலை நீட்டி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். செம்பற்சோதி. எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு உங்களை இதை உங்க முன்னோர்களை நினைச்சு கும்பிட்டுக்கிட்டு அப்படியே எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சு கற்பூரம் அணைஞ்சோன்னா எல்லாம் ஒன்று சேர்த்தி ஒன்றா எடுத்து எடுத்து நம்ம எப்பயுமே சாமி கும்பிட்றப்ப வலது பக்கமாக இப்படி சுற்றுவோம். இது வந்து ஆப்போசிட்ல இப்படி சுத்தணும். வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்து தட்டுக்குள்ள வச்சுக்கோங்க.
கற்பூரம் அணையிட்ட, கற்பூரம் அணையிட்ட
அணைஞ்ச பிறகு எடுத்து வச்சுக்கோங்க. பழமும் எடுத்து உள்ள வைங்க.
பழத்தையும் தான்
மீதெல்லாம் எடுத்து வைங்க. எந்திரிங்க நீங்க, நீங்களே எந்திரிச்சுக்கோங்க. எல்லாம் எந்திரிச்சுக்கோங்க. நீங்க எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிங்க, எந்திரிங்க. நீங்க எந்திரிச்சு நின்னுங்க. கற்பூரம் அணைஞ்ச பிறகு எடுத்து சுத்திக்கலாம். எந்திரிச்சு நில்லுங்க. இங்க பாருங்க, நான் நிக்கிறேன், சுத்துற மாதிரி சுத்துங்க, மாத்தி சுத்திடாதீங்க. நீங்க அங்க போங்க, அந்தாண்டே நில்லுங்க. இல்ல அதில் அங்க இருந்தா சுத்தணும். எந்திரிச்சுக்கோங்க. அதை அப்புறம் கழட்டிக்கலாம். அதை கழட்டி போடுறீங்க எல்லாம். கழட்டி அதை உள்ள வச்சிடுறீங்களா?
இல்ல இப்ப தர்பைய எடுத்து அதை பிரிச்சு போட்டுருங்க.
தற்பையை கழட்டிக்கோங்க. கழட்டி கண்ணில் ஊத்திட்டு கழட்டி போடுங்க.
பிரிச்சு போடுங்கம்மா, அதை பிரிச்சு போடுங்க.
அது பிரிச்சு போடுங்க, பிரிச்சு போட்டுருங்க. பிரிச்சு அதுலயே வச்சிருங்க. அவ்வளோ.
கையில எடுத்துக்கிட்டீங்களா?
அதை அப்படியே போட்டிருக்கோம். அதிலேயே போட்டு அப்படியே கையில் எடுத்து
கையில அசாம கீழே சிந்தாம எடுத்துக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க.
கீழே கொட்டி விடாதீங்க. இலையை நல்லா சேர்த்து பிடிச்சி
இங்க பாருங்க, நான் சுத்துற மாதிரி இதா இப்படி. இப்படி சுத்துங்க.
மெதுவாக சுற்றுங்க. 3 சுற்று சுற்று தண்ணி இருக்குது, வலிக்கிட்டு விழுந்துடாதீங்க.
3 சுத்து சுத்தினா மெதுவா சுத்துங்க, பொறுமையா சுத்துங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
இப்படி இப்படி
3 சுத்து.
இப்படி சுத்துமா, ஒட்டாங்கை பக்கம் சுத்தும்.
சுத்துங்க. ஏன் இப்படி சுத்தியாச்சு? அவ்வளவுதான். நான் எங்க கரைக்கிறதுக்கு
போட்டலாமா?
எங்க இருக்கு? தண்ணி இருக்கா?
நீ கொண்டு வரலாம்.
தண்ணி கொண்டு வந்து விட்டுட்டு
ஐயா அதை அப்படியே ஒரு ஸ்டில் ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
இருங்க, ஒரு போட்டோ எடுத்துடலாம்.
உட்கார்ந்தது எந்திரிக்க முடியல, பிடிச்சிக்கிச்சு.
சரி சரிங்கம்மா.
செந்தில் என்ன பண்ற?
அதான் இங்க ஏதோ இடம் இருக்குது, நாங்க பார்த்துட்டு வந்துடுறேன்.
எவ்வளோ நேரம் கையில் பிடிச்சிட்டு போங்க.
திருவோடு மரம் இருக்கு.
ஆ அங்கே போட்டுருவோம்.
ஐயா எந்த இடம்? இந்தாண்டுங்களா? இல்லை, அவங்க செருப்பு போடாமல் நடக்க முடியும், அதை பார்த்து வருவாங்களா? சரி,
மேல வாங்க அப்படியே.
அப்படியே மெதுவா வாங்கம்மா, ஒவ்வொருத்தரா வாங்க.
இப்படியே வாங்க. பார்த்து காலில் செருப்புல அதிகம் பார்த்தோம். ஆ
வில்வ மரம் இல்லை, வில்வ மரம் இது.
இருக்குது.
பார்த்து வாங்க, காலை பார்த்து வச்சு வாங்க.
இது திருவோடா? ம், எதுல வேணாலும் போட்டோம். மண்ணி மரத்தில் போட்டாங்க சரி, வில்வ மரத்தில் போட்டாங்க சரி, திருவோடு மரம்.
இதுதான் ஒரு ருத்ராஜ மரம் இல்லைங்களா?
அது என்ன தொட்டிங்களா? அது என்ன தொட்டியா?
ருத்ராட்சம் வச்சீங்க வரல, அது திரும்ப வைக்கணும்.
ஆ ஆ சரி.
இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுறதுனால அப்போ அடிக்கடி வச்சுட்டே இருக்கணும்.
ஆ
ஒவ்வொரு மரம் 10 மரம் வச்சாதான் பிடிக்குது.
இந்தாங்க ஐயா.
ஈசனின் ஆசீர்வாதத்தோடு பித்ரு தர்ப்பணம் சிறப்பாக நடந்து வருகிறது. தற்பொழுது.
திருவோடு மரத்திற்கு நாம் நீராபிஷேகம் செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுவதற்கான அற்புதமான தருணம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் பெற வேண்டும். 33 கோடி தேவர்களின் ஆசியும் வன தேவதைகள், ரிஷிகள் மற்றும் சித்தர் பெருமக்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த இடம் திகழ்ந்து வருகிறது. மேலும் அவரவர் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த இடத்தில் கிடைத்து அவர்கள் பெருவாழ்வு வாழ வேண்டும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க வேண்டும். பார்த்து கொண்டிருக்கும் அனைவருடைய குடும்பத்திலும் எல்லா விதமான சுபங்களும் செல்வ வளங்களும்
3 டைம் தண்ணி ஊத்திருங்க.
கிடைக்க வேண்டும். அதற்காகவே இந்த பித்ரு தர்ப்பணம். இந்த ஆடி அமாவாசை தினத்திலே அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி முதல் மூதாதையர்கள் வரை குலதெய்வம் வரை அற்புதமான இந்த கடாட்சத்தில் அனைவருக்கும் கிடைக்கும். இதுவரை நிறைவேறாது வந்த சிக்கல் அனைத்தும் தீரும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். சந்தர்ப்பம் கிடைத்து வந்தவர்களுக்கு அற்புதமான நாள். வர முடியாதவர்கள் இந்த வீடியோ மூலம் தரிசித்து அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற வேண்டும். எல்லா விதமான எண்ணங்களும் இந்த தர்ப்பணத்தின் மூலமாக ஒருங்கிணைந்து ஆத்மசக்தியின் பரிபூரணமான எண்ண அலைகள் மேம்படும். வாழ்வில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் தடங்கள் இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்தும் இந்த நாளில் விலகும் என்பது நிதர்சனம். அதற்கு இந்த பித்ரு தர்ப்பணம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய எண்ண அலைகள் சரியான அளவில் இல்லாத போது நம்முடைய முன்னோர்களினுடைய உந்து சக்தியின் வழியாக எண்ண அலைகள் மிகப்பெரிய அளவிலே மாறும். வாழ்வின் அர்த்தங்கள் நிறைந்த இந்த பித்ரு தர்ப்பணமானது நம்முடைய இந்து மக்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. இதன் மூலம் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பது ஐதீகம். இதை தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருந்து அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய தர்ப்பணத்தை நிறைவேற்றி வருகிறார்கள். ஈசனுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே இந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படி கிடைத்தவர்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு வேண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள் நிச்சயம் உண்டு. ஈசனின் ஆசி, குறிப்பாக ஸ்ரீ யோகவன ஈசனின், ஸ்ரீ யோகவன ஈஸ்வரியின் ஆத்மார்த்தமான ஆசீர்வாதம் இங்கே இருக்கிறது. முனிவர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். ரிஷிகளும் சித்தர்களும் இந்த ஒவ்வொரு மரத்தின் வழியிலும் இருந்து கொண்டு தங்களுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எண்ணுகின்ற எண்ணமெல்லாம் ஈடேற வேண்டும் என்பதுவே எண்ணம். அந்த ஆத்மார்த்தமான ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த நாள் இருக்கிறது. எத்தனையோ சிரமங்களுக்கு இடையே, பழி பாவங்களுக்கு இடையே நம்முடைய கர்ம வினைகள் விடாது இருந்த போதிலும் பல சிக்கலையெல்லாம் தகர்த்து தவிர்த்து இந்த நாளில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம், நேரலையிலும் நேரிலும். ஆகவே நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனின் அருளை பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். ஈசனின் ஆசியோடு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். கிடைக்கின்ற அத்தனை அற்புதங்களும் பெற வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ யோகவன ஈசனே போற்றி. ஓம் ஸ்ரீ யோகவன ஈசனே போற்றி போற்றி போற்றி.
எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பாலாஜி வந்து ஒரு mediator, phone call, STD call, அதனால வந்திருக்கோம்.
எல்லாம் சிவன் செயல்.
எல்லாருக்கும் எல்லா.